கடந்துவிடு! கடந்துவிடு! இருளதனை கடந்துவிடு! உணர்ந்துவிடு! உணர்ந்துவிடு! உனைதனையே உணர்ந்துவிடு! அடைந்துவிடு! அடைந்துவிடு! விழிப்புணர்வை அடைந்துவிடு! விட்டுவிடு! விட்டுவிடு! நான்னதனை விட்டுவிடு! உணர்ந்துவிடு! உணர்ந்துவிடு! நான்னதனை விடுதலே நன்மை என்று உணர்ந்துவிடு! கண்டுவிடு! கண்டுவிடு! நானில்லா நான்னதனை கண்டுவிடு! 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 ஒளியதனை கண்டுவிடு! கடந்துவிடு! கடந்துவிடு! ஒளியதனை கடந்துவிடு! நிறைந்துவிடு! நிறைந்துவிடு! இனிமையதனில் நிறைந்துவிடு! வாழ்ந்துவிடு! எப்போதும் இப்போதும் முழுமையாக மையத்தில் வாழ்ந்துவிடு! கழித்துவிடு! கழித்துவிடு! குப்பையை அனைத்தையும் கழித்துவிடு! அடைந்துவிடு! அடைந்துவிடு! வழங்கும் குபேர நிலையினை அடைந்துவிடு! கடந்துவிடு! கடந்துவிடு! மலமதுமனமதை கடந்துவிடு! குளிர்ந்துவிடு! குளிர்ந்துவிடு! சந்திரனாக குளிர்ந்துவிடு! மிளிர்ந்துவிடு! மிளிர்ந்துவிடு! சூரியனனை போன்று மிளிர்ந்துவிடு!